நம்ம வந்து சண்டே ஞாயிற்றுக்கிழமையில் நம்மளுடைய ஓய்வு நேரம். அதனால் நம்ம வீட்டிலே என்ன செய்கிறோம், இன்றைக்கி பிரியாணி செஞ்சு தால்ச்சா வச்சு ஒரு பசங்களோட ரிலாக்ஸாக இருக்கலாம்னு முடிவு பண்ணோம். அதில் பிரியாணி நமக்கு செய்ய தெரியாது, பிரியாணி இன்னொருத்தர் செய்வாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சது இந்த தால்ச்சா இதையா செய்வோம் அப்படின்ட்டு நம்ம பசங்களோட தால்ச்சா செஞ்சிகிட்ருக்குறோம். முதல்ல நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு பருப்பு இதெல்லாம் நல்லா வேக வச்சிட்டோம். வேக வச்சு எலும்பெல்லாம் போட்டாச்சு. இப்போது அதோடைய காய்கறிகளை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக வெட்டி வச்ச காய்கறிகளை நம்முடைய பசங்கள் மூலியமாக அவங்க போட்டுட்ருக்குறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அந்த விடுமுறை நாட்களில் நம்முடைய பசங்களோட இந்த மாதிரி நேரங்களை கழிக்கிறது அது அவங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும், நம்மளுக்கும் நம்மளுடைய ப்ரெஷர் மன அழுத்தம் குறையிறதுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று சின்ன சின்ன விஷயங்களை நம்ம குடும்பங்களோட சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இந்த நேரங்காலங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்ட்டு அது இப்போ தெரியாது, பின்னாடி ஒரு நேரங்களில் நம்ம உணரும் போது தான் அது தெரியும். அதனால் எல்லோரும் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன சந்தர்ப்பங்களை நம்ம வாழ்க்கையில் உருவாக்கணும். குடும்பத்தோடு நேரங்களை ஒதுக்கி சந்தோஷமான இருக்கணும். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் Uthavum Nanban.